ஒரு அரசனுடைய படுக்கையில் சீலைப்பேன் ஒன்று வாழ்ந்து வந்தது. அரசனும் அரசியும் உறங்கும் நேரம் பார்த்து அது அவர்கள் உடலை கடித்து இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் கொல்லிவாய் பிசாசு வந்தது போல் ஒரு சிறு மூட்டைப்பூச்சி அங்கு வந்து சேர்ந்தது. அது சீலைப்பேனை நெருங்கி, நான் உன் நண்பனாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறியது. இல்லை, இல்லை, வேண்டாம். முள் போன்ற உன் பற்களால் அரசன் தூங்குவதற்கு முன்னாலேயே நீ கடித்து விடுவாய். உன்னால் என் வாழ்வுக்கு முடிவு வந்துவிடும் என்று சீலைப்பேன் மறுத்து கூறியது. நான் அப்படி துடுக்குத்தனமாக நடந்து கொள்ள மாட்டேன். நீ சொன்னபடி கேட்டுக்கொண்டிருப்பேன் என்று கெஞ்சியது மூட்டைப்பூச்சி. சரி, அப்படியானால் இங்கேயே இரு. எப்பொழுதும் வெடுக்கென்று கடிக்காதே. அரசனும் அரசியும் உறங்குகின்ற நேரம் பார்த்து மெதுவாக கடித்து ரத்தத்தை குடித்து உன் பசியை போக்கிக் கொள் என்று கூறி அந்த மூட்டைப்பூச்சிக்கு சீலைப்பேன் இடம் கொடுத்தது. கெஞ்சி இடம் பிடித்து கொண்ட அந்த மூட்டைப்பூச்சி அன்று இரவே அரசனும் அரசியும் படுக்கைக்கு வந்து விழித்து கொண்டிருக்கும் போதே அரசனை வெடுக்கென்று கடித்து விட்டது. ஏதோ என்னை கடித்து விட்டது என்று அரசன் கூறியதும் வேலையாட்கள் விளக்குடன் ஓடி வந்தார்கள். அரசனை கடித்த மூட்டைப்பூச்சி வேலையாட்கள் வருவதற்குள் எங்கேயோ ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொண்டு விட்டது. நடந்தது அறியாத சீலைப்பேன் அவர்கள் கண்ணில் தட்டுப்பட்டு விட்டது. உடனே அவர்கள், நீதானே இந்த பொல்லாத வினையை செய்தாய் என்று சொல்லிக்கொண்டே சீலைப்பேனை நசுக்கி கொன்று விட்டார்கள். வகை தெரியாமல் நட்பு கொண்ட அந்த சீலைப்பேன் பாவம் இறந்து விட்டது. நீதி: ஒருவனுடைய தன்மை உணராமல் அவனுடன் நட்பு கொள்ளக்கூடாது. Like and subscribe my channel.